வணக்கம். SATHYAMITHRANஇன் செய்திகள் வாசிப்பது ரித்திகா. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை இப்போதிலிருந்தே களை கட்ட துவங்கியுள்ளது. நேற்று பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு லட்சக்கணக்கானோர் சென்னையிலிருந்து சொந்த ஊர் நோக்கி புறப்பட்ட நிலையில் தமிழகம் முழுவதும் 50,000 போலீசார் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் புத்தக திருவிழா, சென்னை சங்கமம், பொருட்காட்சி என்று ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதே போன்று ஜல்லிக்கட்டு, பொங்கல் திருவிழாக்கள் என்று தமிழகம் முழுவதுமே மக்கள் கொண்டாட்ட மனநிலையில் இருக்கின்றனர். இந்நிலையில் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் சந்தைகள், கோயில்கள், சுற்றுலா தலங்கள், கடை வீதிகள், பேருந்து, ரயில் நிலையங்கள் என மக்கள் நெருக்கடி அதிகம் இருக்கும் இடங்களில் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்க தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு காவல்துறை சார்பாக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான நண்பர்கள் நலசங்க கூட்டம் திரு குலோத்துங்கன் பிசியோ தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் நண்பர்கள் சங்க தலைவர் தலைமையில் திரு PJ Anthonisamy அவர்கள் கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. எம்பர்சியா வில்லேஜ் தொண்டு நிறுவனம் சார்பாக திரு சாலமன் மாணிக்கம் அவர்கள் மற்றும் சக அலுவலர்கள் கலந்து கொண்டு 30 நபர்களுக்கு கால் புண் சிகிச்சை மற்றும் கால் புண் சுய பாதுகாப்பு பெட்டகம் வழங்கப்பட்டது. Rotary club of elite Tiruvallur மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் நல சங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. நலத்திட்ட விழாவில் Rotary club of Tiruvallur elite குழுவினர் பங்கேற்று நலத்திட்ட உதவியாக சத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு கொடுக்கப்பட்டது. சமத்துவ பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூடுதல் கண்காணிப்பாளர் திரு டாக்டர் விஜயராஜ், டாக்டர் வெங்கடாச்சலபதி, தலைமை மருத்துவர் தோல் பிரிவு திரு ச ஸ்ரீனிவாசன், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு ஸ்டீபன், IRCTS இயக்குனர் மற்றும் திரு ஈவா ஜெய்வேல் மாவட்ட தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். துணை இயக்குனர் தொழுநோய் சார்பாக திரு ஸ்ரீனிவாசன் he, Thiru Caleb NMS, Thiru G Manohar NMS, Thiru Sekar H1 பங்கேற்று சிறப்பித்தனர். நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி, துண்டு, புடவை மற்றும் பொங்கல் தொகுப்பு கொடுக்கப்பட்டது. குழு செயலாளர் திரு ஜி சின்னத்துரை நன்றி உரை கூறினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரி.
விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளுக்கான உரியடித்தல், பளு தூக்குதல் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. மேலும் பறை இசை முழங்க பொங்கல் பானை பொங்கியது. பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் உமா மகேஸ்வரன், சித்ரா பானுமதி, செல்வி மற்றும் அனைத்து நிலை ஆசிரியர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். மாணவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பினை ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்தில் அரும்பு மகளிர் நியாய விலைக்கடையின் சார்பில் பொங்கல் தொகுப்பு, கரும்பு மற்றும் புத்தாடைகளும் வழங்கப்பட்டது. ராஜபாளையம் தொகுதியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்ற அறிவிப்பின்படி ஜமீன் நல்மங்கலம் ஊராட்சியில் உள்ள நியாய விலைக்கடையில் பொங்கல் பரிசான ரூபாய் 1000 மற்றும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் வேஷ்டி சேலையை MLA S Thangapandian அவர்களும் ஒன்றிய சேர்மன் ஜி சிங்கராஜ் அவர்களும் பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். மேலும் ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவிலும் MLA அவர்களும் ஒன்றிய சேர்மன் அவர்களும் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து அனைவரும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணாபுரம் ஊராட்சி பெருந்தலைவர் காமராஜர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக தனுஷ் எம் குமார் MP அவர்களும் எஸ் தங்கபாண்டியன் MLA அவர்களும் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். ராஜபாளையம் நகராட்சி 3வது வார்டு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக எஸ் தங்கபாண்டியன் MLA அவர்களும் நகராட்சி சேர்மன் பவித்ராஷ்யம் அவர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர் காமராஜ், கிளை செயலாளர் லட்சுமணன், பேரூர் நகர மன்ற உறுப்பினர்கள், பள்ளி தாளாளர் பாலாஜி நாடார், தலைமை ஆசிரியர்கள் அமுதா, அன்னம்மாள், நாடார் உறவின் முறை தலைவர் செம்புலிங்கம் நாடார் மற்றும் கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக மாரியப்பன். சமூக ஊடகங்களில் ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற செயலிகளில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் பதிவுகளை எப்படி பதிவு செய்தல் மற்றும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் சென்னை தலைமை அலுவலகத்தில் ஜூம் மீட்டிங் மூலம் நடைபெற்று வருகிறது. தலைமை கழக அறிவிப்பின்படி தகவல் தொழில்நுட்ப அணியின் முன்னெடுப்பில் திருப்பூர் தெற்கு மாவட்ட கலைஞர் அறிவாலயத்தில் தெற்கு மாவட்ட தலைவர் இல பத்மநாபன் தலைமையில் உடுமலைப்பேட்டை, தாராபுரம், காங்கேயம், மூலனூர், முத்தூர், வெள்ளக்கோவில், பொள்ளாச்சி தெற்கு தொகுதி பகுதியின் கழக நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மேலும் திருப்பூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே பவானியில் திருமுறை கழகத்தின் 83வது ஆண்டு நிறைவு விழா சங்கமேஸ்வரர் ஆலய மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. JKKM நிறுவனத்தை சேர்ந்த ஜெயப்பிரகாசம் அவர்கள் முன்னிலையில் திருமுறை கழக மூத்த நிர்வாகி பிரஸ் சரவணன் அவர்கள் ஏற்பாட்டில் சொற்பொழிவாளர் மற்றும் ஜோதிடர் திரு ரகு வாழ்க ரமேஷ்குமார் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். இதில் ஆன்மீக பக்தர்கள் மற்றும் திருமுறை கழக நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஜனவரி 8 முதல் ஜனவரி 14 வரை சுமார் ஒரு வாரம் நடைபெறும். இதேபோல 83 வருடமும் தவறாமல் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் அனைவரும் விழாவில் நடைபெற்ற சொற்பொழிவை ரசித்துவிட்டு இரவு உணவை உண்டு மகிழ்வுடன் சென்றனர். Sathyamithran செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என். வெங்கடேஷ்.